உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம். சிவா ஆர்கானிக் ஃபார்மிங் குழு சார்பாக சிவசங்கரன் மற்றும் சதீஷ், தொண்டை மண்டல இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சார்பாக ஆற்காடு அருகில் உள்ள தக்காங்குளம் கிராமத்தில் அண்ணன் கே எம் பாலு ஐயா அவர்களுடைய பண்ணையில் நடைபெறுகின்ற ஆற்காடு அரிசி திருவிழாவிற்கு மார்ச் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் அவசியம் அனைவரும் வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு அறிவு பரிமாற்ற நிகழ்வு, பாரம்பரியத்தை மீட்டுணர்வு கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு, குழந்தைகளுக்கான நிகழ்வு, பாரம்பரிய உணவுகளுக்கான நிகழ்வு, உடல் நலன் சார்ந்த கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு, இயற்கை விவசாயிகளை சந்திக்கின்ற வாய்ப்பு. உங்கள் வீட்டுக்கு ஒரு இயற்கை விவசாயியை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? அவசியம் வாருங்கள். ஆற்காடு அரிசி திருவிழா. வணக்கம்.